March ninth twenty twenty five. இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ண போகிற படம் நானும் ஒரு பெண். டைம் சேஞ்ச் ஆகிடுச்சு, பார்க்கவே இல்லைன்னா நான் டென் ஓ கிளாக் நினச்சிட்ருக்கேன், லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா. அதாவது இயர்லி ட்வைஸ் டைம் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவரை சம்மர் வரும்போதா ஏதோ ஒன்று அந்த மார்ச் ஏப்ரல் நினச்சி நினச்சி இது பண்ணுறாங்க. எனக்கு ஏப்ரலில் தான் டைம் மாற்றுவாங்கன்னு நினச்சிட்ருக்கேன், இன்றைக்கி மாற்றிருக்கானுங்க டயத்தை. அப்புறம் அக்டோபர் நவம்பர் அந்த நேரத்தில் ஒரு தடவை டைம் மாறும். இப்போ ten o'clock usual time eleven காமிக்குது. அதுக்கப்புறம் லெவன் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் லெவன் காமிக்கும்போது பேக்வேர்டில் போவாங்க. ஸோ இன்றைக்கி நான் டுவெல் ஓ கிளாக் ஒரு அப்பாயின்மெண்ட்டு, டென் தானே ஆகுதுன்னு நினச்சிட்ருக்கேன். ம் எனிவே, நானும் ஒரு பெண் ஏற்கனவே ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அதில் சரியில்லை, ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் அதில் மிஸ் ஆகிருந்துச்சு. சரி, இதில் அதை வந்து அழிச்சிட்டு இது வேறு மாதிரி சொல்லுவோம். நானும் ஒரு பெண்ணில் என்ன ஒரு மெயின் ஸ்டோரினா, பிட்வீன் ஒரு மாமனாருக்கும் மருமகளுக்கும் நடக்கிற ஒரு பாச போராட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம் அந்த கதையை. கருப்பாக இருக்கிற பொண்ணுக்கு கல்யாணமாகாமல் ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சிட்றாங்க. ஏமாற்றினா பொண்ணு வீட்டில் இல்லை, பட் ஒரு வழியில் எம்ஆர் ராதா did this. என்ன என்ன காரணத்துக்காக? சரி, எனக்கு பிளாட் ஞாபகம் இல்லை. பட் நாகேஷோட சேர்ந்து, ஓ நாகேஷ் ஒரு பொட்டிக்கடை மாதிரியா க்ரோசரி ஸ்டோர் வச்சுருப்பான். அங்கே போய் நிறைய கடன் வாங்கிடுவான். அவன் பணம் கேட்டுகிட்டே இருந்த உடனே அவனுடைய சிஸ்டரை வந்து எஸ்எஸ்ஆர் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி வரும்னு நினைக்கிறேன் பிளாட்டை. எனிவே தி எனிவே அப்புறம் என்ன ஆக்சுவலி, இதெல்லாம் என்னோடய ரெண்டு வேர்டு அடிக்கடி யூஸ் பண்ணுற டூ வேர்ட்ஸாக இருக்குது. சி கே சரஸ்வதி பாகப்பிரிவினையில் அத்தையா வருவா. இந்த படத்தில் இவனுக்கு ஜோடி. சி கே சரஸ்வதி ஒரு பயங்கரமான வில்லி, எம்ஆர் ராதா ஒரு பயங்கரமான வில்லன். இந்த ரெண்டுமே ஜோடியாக சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஆனால் இந்த படத்தில் ஃபுல்லாக ரெண்டு பேரும் காமெடியாக தான் நான் பார்க்குறேன். எஸ்எஸ்ஆர் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கிற பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கூட அவன் ஒரு டூ சீன்ஸ் தான் அந்த நெகட்டிவாக இருக்கும் அவன் ரோல். அப்போ உடனே பாசிட்டிவாக மாறிடுவான். ஸோ அவன் ஒன்றும் வில்லன் கிடையாது இந்த படத்தில். எப்படி ஒரு மாமனார் ஒரு மருமகளை அக்செப்ட் பண்ணிக்கிறான் அந்த மாதிரியான ஒரு கதை. நல்ல பாட்டு, நல்ல கதை. படத்தில் என்ன எனக்கு மெயினாக பிடிச்சதுன்னா, படத்தில் எந்த இடத்துலையுமே போர் அடிக்காது. படம் வந்து ஸ்டார்ட்லேருந்து ஃபினிஷ் வரைக்கும் ஒரு சீன் கூட இந்த படத்தில் போரே அடிக்காது. நல்ல கதை, நல்ல பாட்டு. என்னென்ன பாட்டு இருக்குது? மூணு பாட்டு தான் எனக்கு உடனே ஞாபகம் வருது. அழகு ரதம் பிறக்கும் அது அசைந்து அசைந்து நடக்கும் அந்த பாட்டு. கண்ணா கருமை நிற கண்ணா, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த பாட்டு. அவ விஜயகுமாரி வந்து பயங்கர கலரு, நல்ல கலர். இப்போ கூட வீடியோவில் எதாவது பார்த்தீங்கனாலே தெரியும், அவள் கருப்பாக இருக்கிற பொண்ணுன்னா நல்லா கருப்பு மைய அப்பிச்சு அப்பி வச்சுருப்பானுங்க. அப்புறம் புஷ்பலதாவும் அவனும் லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டுன்னு அந்த ஏவிஆர் ராஜனோட பாடுற பாட்டு ரொம்ப ஃபேமஸான பாட்டு. இந்த ஒரு மூணு பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. வேறு எந்த பாட்டும் இருக்கிற மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. பெரிய கும்பல் இருக்குது இந்த படத்தில். நாகேஷ் இருக்கான், ம மனோரமா இருக்கா, அசோகன், சுப்பையா, அப்புறம் இந்த ரெண்டு வில்லன், அப்புறம் இந்த ரெண்டு வில்லன்களுக்கு ஒரு பையன், அவனும் ஒரு சின்ன ரோல் பண்ணாலும் is also okay. படமே நல்ல படம். இந்த படத்தை செக் அவுட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஷார்ட் வீடியோ தான் போடுறேன். முதல்ல போனது வள வளா கொல கொலான்னு பேசி வச்சுருந்தேன், அவ்வளோ தூரம் பேச வேணாம். இன்றைக்கி ரொம்ப நாளாச்சு ஒரு படத்தை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி. ரெண்டாவது, எனக்கு தமிழ் படங்கள் வந்து பேசுகிறத விட ஹாலிவுட்டில் ஹிந்தியில் எவ்வளோ கிளாசிக் மூவிஸ்லாம் இருக்குது. நான் அடுத்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஹிந்தி படங்களை பற்றி பேசலான் இருக்கேன். பார்க்குறவங்க பாருங்கள், பத்து பேர் பார்த்தாலும் ஓகே தான். ஹிந்தியெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல படங்கள். லாங்குவேஜ் புரியணுங்கிற அவசியம் இல்லை, ஆக்ஷன் பார்த்தாலே புரியாதா? திடீர்னு தமிழ் படம் ஏதாவது ஞாபகம் வந்தால் பேசலாம். Okay dokey, check out the movie Naanum Oru Penn.